Friends, நீங்களும் வந்து ஏதாவது ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய தொழில் ஏதாவது இருக்கா அப்படின்னு தேடிட்டு இருக்கிறீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அதிக முதலீட்டில் அதிக அதிக லாபம் தரக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி தான். இந்த தொழிலுக்கு வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு சேல்ஸும் அதிகமாக இருக்கும். ஆனால் காம்படிஷன் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதுக்கு தகுந்த நல்ல குவாலிட்டி கொடுத்தீங்கன்னா இந்த தொழிலை நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகி மாதம் லட்சத்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கூட சம்பாதிக்கலாம். அது என்ன தொழில்னு பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அந்த தொழில் தான் வந்து paper plate making business. அதாவது இந்த பேப்பர் பிளேட்டை நீங்கள் ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும். இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதில் வந்து எவ்வளோ நமக்கு லாபம் வரும், எல்லாத்தையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். இதில் கடைசியாக வந்து இந்த அளவுக்கு உங்கள்கிட்ட இன்வெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காசு இல்லைன்னா கடைசியான ஒரு ஐடியா சொல்கிறேன். அந்த ஐடியாவில் கூட நீங்கள் செயல்பட்டிங்கன்னா இதில் வந்து மாதத்துக்கு வந்து மிஷின் வாங்கி நீங்கள் செய்கிறத விட குறைவான அமௌண்ட்டு நீங்கள் சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன்ட்டு ஈவெண்ட்டு இதுக்கெலாம் வந்து பிளேட் தேவைப்படுற தேவைப்படுது. அதே நேரத்தில் வந்து வீட்டில் கூட மக்கள் வந்து இந்த பேப்பர் பிளேட்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதனுடைய தேவை அதிகமாக இருக்குது. இதனுடைய ரா மெட்டீரியல் கூட வந்து உங்களுக்கு ரொம்ப எளிதாக கிடைக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த ஏரியாவில் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களோ அந்த ஏரியாவுடைய அந்த மார்க்கெட்டு ரிசர்ச் நீங்கள் பண்ணிக்கணும். அதாவது எவ்வளோ காம்படிஷன் இருக்குது, எவ்வளோ வந்து உங்களுக்கு நல்லா வந்து மூவிங் ஆகும், அந்த ஏரியாவில் எவ்வளோ சேல்ஸ் ஆகும், அந்த காம்படிட்டருடைய அந்த சேல்ஸு ரேஞ்ச் எவ்வளோ இருக்குது, எல்லாத்தையும் நீங்கள் வந்து நல்லா ரீசர்ச் பண்ணிக்கிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணணும். அதுக்கு பிறகு என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ் பிளான் ஒன்று போடணும். அதில் அந்த மிஷினுடைய ரேட்டு, அப்புறம் அந்த ரா மெட்டீரியல் ரா மெட்டீரியலு இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து ஒரு பிஸ்னஸ் பிளானாக எழுதி அதுக்கு பிறகு வந்து எவ்வளோ உங்களுக்கு செலவாகும் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக வந்து பிஸ்னஸ் எப்படி செய்யுமோ அதுக்கு தகுந்தா போல் ஒரு பிளான் போட்டு நீங்கள் செயல்படணும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு மேலே உங்களுக்கு தேவைப்படும். இந்த இதுக்கு வந்து ஒரு மிஷின் ஒன்று தேவைப்படும், paper plate making மிஷின்னு. இந்த மிஷின் நீங்கள் வந்து கண்டிப்பாக வாங்கணும். இந்த மிஷினை கொண்டு தான் நீங்கள் வந்து ரெடி பண்ண போகிறீங்க பேப்பர் பிளேட்டை. அப்புறம் வந்து ஒரு கட்டிங் மிஷின் தேவைப்படும். அப்புறம் ரா மெட்டீரியல், இதெல்லாம் வந்து நீங்கள் செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படும். ரா மெட்டீரியல் பார்த்திங்கன்னா இந்த பேப்பரு, இங்கு இந்த மாதிரி தேவைப்படும். அப்புறம் வந்து பேக்கேஜிங் மெட்டீரியல் இதுவும் வந்து உங்களுக்கு தேவைப்படும். ஃப்ரெண்ட்ஸ், மார்க்கெட்டில் வந்து நிறைய வந்து காம்படிஷன் இருக்கிறதுனால நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த பேப்பர் பிளேட்டுடைய அந்த குவாலிட்டி வந்து நல்லாயிருக்கும். மற்றவங்க கொடுக்குற குவாலிட்டியை விட வந்து நீங்கள் நல்ல குவாலிட்டியில் கொடுத்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிடும். இந்த ரா மெட்டீரியல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. அதே மாதிரி மிஷின் கூட நீங்கள் வந்து ஆன்லைன் ஆஃப்லைனில் வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு தெரியலனா கூட மிஷின் வாங்கும்போது அவங்கள வந்து உங்களுக்கு அதை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, எப்படி பிளேட் ரெடி பண்ணுறது எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துருவாங்க அந்த மிஷின் வாங்குற இடத்துலையே. மறக்காமல் வந்து நல்ல குவாலிட்டி உள்ள அந்த பேப்பர் பிளேட்டை நீங்கள் வந்து மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணணும். இதை எங்கெங்கெல்லாம் சேல்ஸ் பண்ணலான்னு பார்த்தா இந்த ஈவெண்ட் நடக்கக்கூடிய அந்த இடங்கள், அப்புறம் வந்து அந்த மார்க்கெட்டு மார்க்கெட் ஏரியா, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து இதை சேல்ஸ் பண்ணலாம். இவ்வளோ அளவுக்கு உங்கள்கிட்ட அமௌண்ட்டு இல்லைன்னா, அதாவது இந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை இருந்தாக்கா, நீங்கள் என்ன பண்ணணுன்னா மொத்தமாக வந்து இந்த பேப்பர் பிளேட்டை வாங்கி நீங்கள் ரீட்டைலாக வந்து கடை கடைகளுக்கு போய் வந்து சேல்ஸ் பண்ணி அப்படி கூட வந்து நல்ல லாபம் பார்க்கலாம். மாதத்துக்கு ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இல்லைனா கூட ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சால் கூட நீங்கள் நல்ல லாபம் பார்க்கலாம். இது வந்து நல்ல ஒரு டிமாண்ட் உள்ள தொழில் வாய்ப்பு. இதில் வந்து நல்ல மூவிங்காக க்ரோ உள்ள ஒரு தொழிலாக இது இருக்குது. ஸோ இந்த தொழிலை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.